வணக்கம், நான் உங்கள் snake SAGA. இது போல் புல் செடிகளையும் புதர் செடிகளையும் போகும்போது கவனமாக போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுதான் காரணம், தெரியுதுங்களா? ஒரு வெனமஸ் snake வந்து ஒரு புல்லு செடிக்குள்ளே அப்படியே அசையாமல் படுத்திருக்கும். நம்ம தெரியாமல் மிதிக்கும் போது அந்த பாம்பு வந்து கடிபட்டுரும். அதனால் வந்து தயவுசெய்து இது போல் புதர் செடிகளும் புல் செடிகளும் போகும்போதெல்லாம் ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா சில பாம்புகள் வந்து, அதாவது சில விஷப்பாம்புகள்லாம் வந்து இப்படித்தான் வந்து கதகதப்பான இடத்துக்கு தேடியும் உணவுக்காகவும் இந்த மாரியா புதர் செடிக்குள்ளே பாம்புகள் கண்டிப்பாக பதுங்கி இருக்கும். அதனால் தயவுசெய்து எச்சரிக்கையாக இருங்க. இது எந்த வகை பாம்பு அப்படின்னா, இதுதான் சுருட்டை விரியன், அதாவது சாஸ்கல் வைப்பர் அப்படின்னு சொல்கிற பார்த்தீங்களா, அதுதான். இந்த பாம்பு ரொம்ப சிறிதாக இருக்கும். ஆனால் கடிச்சு அப்படின்னா பெரிதளவு பாதிப்பு ஏற்படும். இந்த பாம்பு கடிச்சா வந்து கடித்த இடம் பெரிதாக வீக்கமும் நல்லா வலியும் ஏற்படும். அதனால் வந்து தயவுசெய்து இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா சிறிதாகத்தான் இருக்குது அப்படின்ட்டு அசால்ட்டாக இருக்காதீங்க. இந்த பாம்பு எப்படி இருக்கும் அடையாளம் காமிக்கிறேன். ஸோ தெரியுதுங்களா? அதுபோல் வந்து இந்த பாம்பு ரொம்ப சுருண்டு தான் காணப்படும். இந்த பாம்பு சுருண்டு என்ன செய்யும் அப்படின்னா பாருங்களேன், இப்படி தான் அப்படியே சுருண்டு மணிக்கா அப்படியே மின்னல் வேகத்தில் அந்த பாம்பு அப்படியே தாக்கும். இந்த பாம்பு இப்படி தான் வந்து சுருண்டு அந்த உடம்பை தோல் வந்து ஒன்றோட உரசி உஸ்ஸுன்னு ஒரு சத்தத்தை எழுப்பும். இதுதான் சுருட்டை விரியன். அந்த பாம்பு பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.